எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கன்னியா ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஆண்டுகோள்களினுடைய பெயர்ச்சிகள் பெரும்பாலும் நன்மை செய்யக்கூடிய விதமாகவே இந்த ஆண்டு அமைகிறது. சனியை பொறுத்த மட்டில் ஏழாம் இடத்தில் பெயர்ச்சி, அதாவது கலத்திர சனியாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அந்த திருமண தடை, காலதாமதமான திருமணம் என்ற நிலையை காட்டுகிறது. தம்பதியரிடையே சின்ன சின்ன சச்சரவுகள், பிரிவுகள் என்றெல்லாம் காட்டுகிறது. அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்கள். குரு பத்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். கர்ம குரு. தொழிலில் வேலையில் ஒரு உயர்நிலை பெறுவீர்கள். ஆனால் அதற்காக மெத்த சிரமப்பட வேண்டியிருக்கும் என்பதும் நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ராகு ஆறாம் இடத்திற்கு பெயர்கிறார். இது ஒரு ஆகச்சிறந்த ஒரு அமைப்பு. கடனிலிருந்து விடுதலை, உடல் நோயிலிருந்து விடுதலை, எதிரிகள் தானாகவே விலகிச் செல்வார்கள். பன்னிரெண்டாம் இடத்து கேது புண்ணிய காரியங்களில் ஈடுபட வைக்கும். அதற்காக சில செலவினங்களையும் அது தரும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் எவர் மனதும் புண்படாத வண்ணம் நடந்து கொள்ளுங்கள். அந்த எவர் மனது எவருடைய மனசங்கடத்திற்கும் காரணமாக நீங்கள் ஆக வேண்டாம். நன்றி.